அனைவருக்கும் வணக்கம். 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவற்றையெல்லாம் மாற்றி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கேதுவின் ஆதிக்கம் கொண்ட 7 என்ற எண்ணில் பிறந்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு நேர்மறையான சிந்தனையுடன் நல்ல வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக அமைவதற்கான யோகத்தை மிக வலுவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுடைய தன்மை வெளிப்படாமல், உங்களுடைய ரூபத்தை வெளிக்கொணராமல் மறைந்திருந்து சிறப்பாக கையால் செயல்படக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு மிக அற்புதமான வாய்ப்புகளை தாமாக உருவாக்கி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக 2025இன் கூட்டுத்தொகையானது 9 கிடைக்கிறது. 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 5 என இந்த 4 எண்களையும் கூட்டும்போது 9 என்ற எண்ணானது கிடைக்கிறது. 9 என்ற எண் செவ்வாயின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த இந்த 2025ஆம் ஆண்டில் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைய போகிறது. ஏனென்றால் 2 சந்திரன் ஒரு புதனை இணைத்து செவ்வாயை உருவாக்கி இருக்கிறது. செவ்வாய் ஆற்றல் மிகுந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே கேதுவின் மன தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய 7 என்ற எண் கொண்டவர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை தடையில்லாமல் உருவாக்கி கொடுக்க போகிறதுங்க. 2025 நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட கனகச்சிதமாக உங்களுக்கு கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவற்றை சாதுரியமாக கையாண்டு நெளிவு சுழிவுகளை நன்கு அறிந்து சிறப்பாக செயல்படுவதால் மிக அற்புதமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான யோகம் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த 7 என்ற எண் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தாமாக நடக்க போகிறதுங்க. மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் அதீதமாக இந்த ஆண்டில் வெளிப்படுத்துவதன் காரணமாக எதிர்பார்ப்பதை விட மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு எளிதாக அமைய போகிறது. நீண்ட நாட்களாக நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் அமைய போகிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை அடுக்கடுக்காக இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்த 7, 16, 25 ஆகிய தேதிகளை பெற்றவர்கள் இனிமையாக சந்திக்க போகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் வருமானம் திருப்திகரமாக அமையும். வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்தாலும் உபரி வருமானங்கள் வருவதால் கடன் வாங்க வேண்டிய சூழல் நிச்சயமாக 2025இல் துளியளவும் இல்லை என்பதை துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் 2025 உறுதிப்படுத்துகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் குடும்பத்தில் வந்தாலும் அவற்றை சாதுரியமாக கையாளக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த 2025 மிக சிறப்பாக அமைய போகிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை தடையில்லாமல் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிறைவாக 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு 2025இல் சிறப்பாக கைகூடுங்க. தேவையற்ற வீண் பழிகளை சுமந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த 2025 அள்ளி கொடுக்க போகிறது. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான அதிரடியான நல்ல வாய்ப்புகளை மிக சிறப்பாகவும் எளிதில் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 தாமாகவே 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. சக பணியாளர்கள் மற்றும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைவாக கிடைக்கும். தடையை சந்தித்து வந்த போட்டி நிறைந்த விஷயங்கள் அனைத்திலும் நல்ல மாறுதல் உண்டு. மிகப்பெரிய அளவில் கடன் சார்ந்த சுமைகள் விலகுங்க. கந்துவட்டி கடன் உள்ளிட்ட பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மிக சிறப்பாக சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான முதன்மையான யோகத்தையும் இந்த 2025ஆம் ஆண்டு 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக அமைக்க கொடுக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக இந்த வருடத்தில் அமையுங்க. அலைந்து திரிய வேண்டிய அவசியம் நிச்சயமாக ஏற்படாது. புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளிலும் மிக நுணுக்கமாக உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல புதிய தயாரிப்புகளை கடன் வாங்காமலே செய்வதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக உண்டு. எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள், சிக்கல்களை களைந்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சாதகமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2025 அமைய போகிறதுங்க. மாணவர்களின் கல்வியில் அதிகமாக முன்னேற்றத்தை வாரி வழங்கக்கூடிய ஆண்டாக நிச்சயம் அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்தில் ஆளுமை செலுத்தக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு என்பது விவசாயம் சார்ந்த பணிகள் வளர்ச்சி பெறக்கூடிய, எழுச்சி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இயற்கையாகவே விவசாயத்துறைக்கு ஒரு தனி டிமாண்ட் உருவாகக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். எனவே எதிர்பார்ப்பதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமோ, வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தடை நிறைந்த நிகழ்வுகள் உங்களை விட்டு தாமாக விலகி மகிழ்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக உருவாகிறது. குறிப்பாக 7ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதால் அவை அனைத்தும் தாமாக உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். எனவே கற்பனையான விஷயங்களை கூட செயல் வடிவம் கொடுப்பதற்கான யோகம் தாமாக 7 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. 16 என்ற தேதியில் பிறந்தவர்கள் சூரியனையும் சுக்கிரனையும் இணைத்து கேதுவை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் சாராம்சம் கொண்டவர்களாக இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடு எந்த துறையாக இருந்தாலும் அதில் புகழும் வெற்றியும் நிறைவாக அமைவதற்கான யோகம் தாமாக உருவாகும். 25 என்ற தேதியில் பிறந்தவர்கள் சந்திரனையும் புதனையும் இணைத்து கேதுவை வெளிப்படுத்துவதால் 25 என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நிரந்தர வருவாய் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை இந்த 25ஆம் ஆண்டு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் இந்த 2025ஆம் ஆண்டை மிக சிறந்த ஆண்டாக 7, 16 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு.